சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பிசிசிஐ ஒப்பந்தத்தை வைத்து ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் அடுத்த கேப்டன் இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம் என பிசிசிஐ வட்டாரத்தில் ஒரு தகவல் கூறப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான பிசிசிஐ ஒப்பந்தத்தில் ஹர்திக் பாண்டியா இரண்டாம் நிலையான கிரேடு ஏவில் தான் இருக்கிறார். அதே சமயம் அவருக்கு மேலே கிரேடு ஏ பிளஸில் நான்கு முக்கிய வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் rohit sharma, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா மற்றும் பும்ரா. இதன் மூலம் மூத்த வீரர்கள் விராட் கோலி, கேப்டன் rohit sharma மட்டுமல்ல, ஹர்திக் பாண்டியாவுக்கும் மேல் இரண்டு வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை பிசிசிஐ உணர்த்திருக்கிறது. அதன் மூலம் ஒருவேளை கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அடுத்ததாக இந்திய அணியின் கேப்டன் பதவிக்கு உடனடியாக வரக்கூடியவர் பும்ரா அல்லது ஜடேஜா தான் என சொல்லாமல் சொல்லியிருக்கிறது பிசிசிஐ. என்னதான் டி டுவெண்டி அணி மற்றும் ஒருநாள் அணியில் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனாக சில தொடர்களில் செயல்பட்டாலும் டெஸ்ட் அணியை பொறுத்தவரை பும்ரா தான் துணை கேப்டனாக இருக்கிறார். அவரே ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணிக்கான கேப்டனாக வர தகுதியானவர். அதே போல தென்னாப்பிரிக்கா டி டுவெண்டி தொடரில் அணியின் துணை கேப்டனாக செயல்பட்டவர் ரவீந்திர ஜடேஜா. அதிக அனுபவம் மிக்கவர். எனவே அவர் டி டுவெண்டி அணி மற்றும் ஒருநாள் அணியின் கேப்டனாக அவரும் வர வாய்ப்புள்ளது. ஆனால் ஜடேஜா கேப்டனாக நியமிக்கப்பட்டால் அது தற்காலிகமாக ஒன்றாகவே இருக்கும். அவருக்கு தற்போது முப்பத்தைந்து வயதாகும் நிலையில் அவரால் அதிக ஆண்டுகள் போட்டிகளில் பங்கேற்க முடியாமல் போகலாம்.